இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இந்த நடிகர்கள் திடீர் திடீர்னு தமிழ்நாட்டில் நான் ஆட்சிக்கு வருவேங்கிறது, என்னால் மட்டும்தான் ஊழலை ஒழிக்க முடியும்னு சொல்றது, இந்த திராவிட ஆட்சிக்கு சமாதி கட்டுவேங்கிறது, நான் வந்தா எல்லாமே ஒரே நாளில் மாறிடும்னு இந்த சினிமாவில் வரக்கூடிய அந்த ஒரு நிமிட மாற்ற காட்சிகள் மாதிரி இப்படி ஒரு மேஜிக்கில் எல்லாத்தையும் மாற்றுறது, சொடக்கு போட்டு பஞ்ச் டயலாக் பேசுகிற மாதிரி பேச நடிகர் நடிகர்கள் வராங்க. vijay, இதுக்கு முன்னாடி விஷால் ஏதோ நான் வந்து இப்போ எம்ஜிஆர் ஆட்சியை தருவேங்கிற மாதிரி அவர் ஒரு நாள் கூத்து காமெடி பண்ணார். அதற்கு முன்னாடி ரஜினிகாந்த் வரேனாரு. இந்த மாதிரியான நடிகர்கள் வரும்போது அவர்கள் எப்படி, இதற்கு முன்னாடி என்ன அரசியல் அனுபவம், அவர்கள் என்ன அடிப்படையில் இருக்கின்ற கட்சிகளை விமர்சிக்கிறார்கள், ஏற்கனவே இருக்கின்ற கட்சிகளை விமர்சிக்கக்கூடிய தார்மீக அவர்களுக்கு என்ன இருக்கு அப்படிங்கிற கேள்வியை மக்களை சிந்திக்க விடாத அளவுக்கு ஒரு ஊகம், ஒரு பிம்பம் வந்து உருவாக்கப்படுது, ஒரு லாபி, ஒரு ஒரு கற்பிதம் உருவாக்கப்படுது. அதற்கு மிகச்சிறந்த உதாரணம் இப்போ விஜயை வந்து இப்போ விகடன் பத்திரிகையெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு பிம்பம், அவர் பாயாசம்னு சொன்ன உடனே இந்த திராவிட கட்சிகள் மயங்கிருச்சு, திமுகவுக்கு எதிராக அவர் வந்துட்டார் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை அவருக்கான ஒரு அவர் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வருவாருங்கிற ஒரு நம்பிக்கையை கொண்டு வருவதில் பத்திரிகைகளுக்கு வந்து பங்கு உண்டு. இது இப்போ என்ன இப்போ இல்லை, இப்போ சமீபத்தில் உங்களுக்கு வந்து ரஜினிகாந்த் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபது இதே டிசம்பரில் அவர் அறிவித்த போது துக்ளக் பத்திரிகை ரொம்ப வெளிப்படையா இதே மாதிரியான கார்ட்டூன் பத்திரிகையெல்லாம் போட்டு rajini வந்துட்டார்ல, இனி திமுக அதிமுக அவ்வளவுதான், காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் எல்லாரும் பதற போறோம், ஐயோ rajini வந்துட்டாரு, இனிமே நம்ம என்ன பண்ண போறோம்னு ஐம்பது ஆண்டுகள் எழுபது ஆண்டுகள் இந்த நாட்டில் இந்த மண்ணின் மக்கள் பிரச்சனைக்காக, மொழி பிரச்சனைக்காக, சாதி ஒழிப்புக்காக, இடஒதுக்கீடு உரிமைக்காக, மாநில சுயாட்சிக்காக குரல் கொடுத்த பல்வேறு கட்சிகளும் இனி இவர் வந்து ஆரம்பிச்சிட்டாருன்னா அவ்வளவுதான், இனி நாட்டுல யாருமே ஒண்ணுமே பண்ண முடியாது, நம்மளாம் அவுட்டு, நம்ம எல்லாருமே ஃப்ராடு, இவர் ஒருத்தர் தான் அந்த கடவுள் புனிதர், இவர் ஒருவரால் மட்டுமே அந்த நாட்டை மீட்க முடியும்னு ரஜினிகாந்துக்கு நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாடி துக்ளக் பத்திரிகையில ஒரு இது போட்டிருந்தது. அதை நான் இப்போ உங்களுக்கு நான் காமிக்கிறேன், அதை நீங்க பாருங்க அந்த படத்தை. இப்ப விகடன்ல போட்டதா சொல்லி ஒன்று வருது, அது விகடன் போட்டதா அல்ல விகடன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு இவங்க பண்ணி போட்டதா, எப்படியா இருந்தாலும் அது கரெக்டா இருக்கு. அது vijay வந்து சர்க்கார் படத்துல அப்படி வில்லன் அப்படி முறுக்குற மாதிரி stalin அந்த dmk ஆட்சி அப்படி முறுக்கிட்டு அப்படி ஹீரோயிசமா நிக்கிறார். சர்க்கார் படமே ஒரு கோமாளித்தனமான படம், எளிய மக்களுக்கு கொடுக்கக்கூடிய இலவசங்களை கேவலப்படுத்துற படம், அரசியல்வாதிகள் மோசம், கார்பரேட்டுகள் ரொம்ப நல்லவங்க, கார்பரேட் மைண்ட் உள்ளவன் நான், நான் கார்பரேட் கிரிமினல் அப்படின்னு ரொம்ப அபத்தமான ஒரு முதலாளித்துவத்தை ஒரு வணிக யுக்தியுடன் எடுத்த படம் தான் அந்த படம். அந்த படம் பேசுவது முதலாளித்துவமா தொழிலாளித்துவமா சோசலிசமான்ற எந்த அறிவும் இல்லாம தான் அந்த படம் எடுக்கப்பட்டிருக்கு. vijay பேசுற வசனத்துக்கு என்ன அர்த்தம் கூட அவருக்கு தெரியாது. நான் ஒரு கார்பரேட் கிரிமினல், பிராண்டை உடப்பேன் அப்படிங்கிறார். இது இதுவே ஒரு மோசமான வசனம், மக்களுக்கான அரசியல் கிடையாது. அந்த படத்தினுடைய இதுல இதன்படி நான் திமுகவை அழிப்பேன் அப்படி வந்து நின்னோடனே அந்த படத்துல எப்படி வந்து ஒரே ஓட்டுல ஒரே எலெக்ஷன்ல எல்லாத்தையும் மாத்திடுவார், அது மாதிரி நிஜத்திலேயே இவர் மாத்திடுவாருங்கிற பிம்பத்தை இன்னைக்கு ஏ பொலிட்டிக்கலா இருக்கக்கூடிய பதினெட்டு வயது இளைஞர்கள் ஸ்கூல் படிக்க நைன்த்து டென்த்து காப்பரிச்சு எழுதிக்கிட்டு அரைப்பரிச்சு எழுதிக்கிட்டு மார்க் வருமானு ஏங்கிக்கிட்டு இருக்க பசங்க மத்தியில, ஓ vijay வந்துட்டா ஒரு பெரிய மாற்றம் வந்துடும், சினிமாவில் எப்படிலாம் பண்ணாரு, கீர்த்தி சுரேஷோட ஒரு டூயட்டு, அடுத்து ஒரு ஃபைட்டு, திருப்பி கீர்த்தி சுரேஷோட டூயட்டு, அடுத்து ஒரு பஞ்சு டயலாக், இவனுக்கு ஜாலியா இருந்துச்சுல சினிமாவில், அது மாதிரி நீ பொலிட்டிக்கலும் ஒன்னே ஒரே நாள்ல இவர் எல்லாத்தையும் மாத்திடுவாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டை கொண்டு வருவதற்காகவே அந்நாலு வருஷத்துக்கு முன்னாடி துக்ளக்கு எப்படி ஒரு பிம்பத்தை உண்டு பண்ணாங்களோ ரஜினிக்கு, அதே மாதிரி விஜய்க்கு இப்போ இவங்க உண்டு பண்றாங்க. ஸோ இது திட்டமிட்டு நடக்குது அப்படிங்கிறதுக்கு இதை விட மிகப்பெரிய சான்று வந்து எதுவுமே தேவையில்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபதுல rajini வந்து மாற்றம் வரும்னு சொன்னாங்க. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு rajini என்ன மாற்றத்தை கொண்டு வந்துட்டாரு? திமுக மேடையில ஏறி துரைமுருகனை கொஞ்சம் ஒதுங்கிக்கோங்க, உதயநிதி வரட்டும் என்று சொல்கிற அளவுக்கு திமுகவின் குரலாக, முதலமைச்சரின் குரலாக ஒழிக்கின்ற அளவுக்கு போயிட்டாரு. திமுகவுடைய புத்தக வெளியீட்டு விழால போய் துரைமுருகன் திறமையானவர், கொஞ்சம் ஒதுக்கிக்கோங்க, கொஞ்சம் நல்ல ஸ்டூடெண்ட்டு, ரொம்ப திறமையானவங்க, கலைஞர் கண்ணுலேயே விரலை விட்டு ஆட்டுனாங்க, ஆனா பாருங்க பெஞ்சை விட்டு நகர மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி ரஜினிக்கான ஸ்டைலில் சொல்றேன். துரைமுருகன் வர்சஸ் rajini ஒரு ரெண்டு நாள் ஓடிச்சு, உங்க எல்லாருக்கும் தெரியும். ஸோ இப்படியான ஒரு சூழல் rajini இப்ப இருக்காரு. இதே நாலு வருஷத்துக்கு முன்னாடி துக்ளக்க போட்டாங்களே rajini, அப்படியே ரெண்டு திராவிட கட்சியும் தூக்கி அடிச்சிருவாரு, காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் எல்லாம் சரண்டர் ஆயிரும், இப்படின்னாரு இப்படின்னாரு எல்லாம் முடிஞ்சிரும் அப்படின்னு நீங்க போட்டீங்களே. இப்ப rajini என்னாச்சு? ரஜினிகாந்த் புத்திசாலி, அவர் புத்திசாலி. நான் வந்து துக்ளக் இதயா என்பவரை பேட்டி எடுத்தேன். அந்த பேட்டிக்கு பிறகு அந்த ஸ்டேட்மெண்ட் மாறிச்சு. துக்ளக் இதயா அவர்கள் ஒரு தேர்தல் நிபுணர், துக்ளக் பத்திரிகையில ஒர்க் பண்ணக்கூடிய ஒருவரே ரஜினிகாந்துக்கு ரெண்டு பர்சன்டேஜுக்கு மேல ஓட்டு கிடையாது, அதுவும் கோயம்புத்தூர் மாதிரி. ஏன்னா கோயம்புத்தூர்லாம் திராவிட எதிர்ப்பு இருக்கிற மனநிலை கொண்ட வாக்காளர்கள், திராவிட எதிர்ப்பு வலதுசாரி மனநிலை கொண்ட கோவை மாதிரி கொங்கு பகுதியிலேயே ரஜினிக்கும் கமலுக்கும் ஒரு விழுக்காடு கூட வாக்கு விழாது, ரெண்டு பர்சன்டேஜோ மூணு பர்சன்டேஜானு புள்ளி விவரம் எடுத்து கிராமத்து மக்கள் மத்தியிலேயே அவருக்கு செல்வாக்கு இல்லைங்க. ரஜினிகாந்த்னா நடிகராக தான் பாக்குறாங்களே ஒழிய அரசியல்வாதியா மக்கள் ஏற்க தயார் இல்லை, கமலஹாசன் கட்சி ஆரம்பிச்சதே பலருக்கு தெரியல அப்படின்னு துக்ளக் இதயா எனக்கு பேட்டி கொடுத்தாரு. உங்க எல்லாருக்கும் தெரியாது, நீங்க பார்த்துருப்பீங்க. அந்த துக்ளக் இதயா பேட்டிக்கு அப்புறம் ஒரு வாரம் ரெண்டு வாரம் இதுல அண்ணாத்த ஷூட்டிங்ல இருந்து அவர் நான் வரல, உடம்பு சரியில்லை அப்படிங்கிற மாதிரி, எனக்கு எல்லாமே உடம்பு ரொம்ப இதா இருக்கு, ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு, இந்த நிலையில் என்னால் வர முடியாதுங்கிற மாதிரி அவர் சொன்னது வந்து உங்க எல்லாருக்கும் தெரியும். ஸோ இந்த மாதிரியான நிலையில் ரஜினிகாந்த் புத்திசாலி, வேணாம் நம்ம போனா ஜெயிக்க மாட்டோம்னு தெரிஞ்சிருச்சு, இந்த ஓட்டு பிரிக்கிற வேலை ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் இவங்க தோக்குறதுக்கு நம்ம காரணமாயிட்டோம். அதை அவர் ரஜினிகாந்த் வந்து அதை விரும்பல. திமுகவை தோக்கடிக்க நான் தேவையில்லை, நான் ஜெயிக்க நான் வரணும். என் டி ராமாராவ் மாதிரி வர முடியுமா, எம்ஜிஆர் மாதிரி வர முடியுமா? முடியாதுன்னா நான் இருந்துட்டு போயிடுறேன், மக்கள் மத்தியில் எனக்கு நல்ல பேர் இருக்கு, அப்படியே நான் இருந்துட்டு போயிடுறேன் அப்படின்ட்டு பாஜகவின் திட்டத்திற்கு, குருமூர்த்தியின் திட்டத்திற்கு அவர் ஒத்து வரவில்லை. அவர் வரவில்லைன்னு தெரிஞ்ச உடனே அதே பத்திரிகை அவரை கேவலப்படுத்தி போட்டுச்சு. அப்ப உண்மையில் ரஜினிகாந்த் மனித புனிதரோ ஆற்றல் மிக்கவரோ என்று அந்த மனசார அந்த பத்திரிகை எழுதல. திமுகவை அழிக்கணும், இந்த மாநில அரசு மாநில கட்சிகள் நல்ல திறமையா அங்க மக்கள் செல்வாக்குன்னு இருக்க மாநில கட்சிகளை உடைக்கணும். அது ஒவ்வொரு ஸ்டேட்லையும் ஒவ்வொரு ஸ்ட்ராட்டஜி.
தமிழ்நாட்டை பொறுத்தவரை சினிமா நடிகர்களை கொண்டு வரக்கூடிய ஸ்ட்ராட்டஜியை டெல்லி வந்து பிளான் பண்ணுது. அந்த பிளான் தான் rajini வந்தாரு, டெல்லி பிளான்ல இருந்து தப்பிச்சிட்டாரு. அதனால அவங்களுக்கு rajini மீது கோபம் இருந்தாலும் அவ்வப்போது rajiniயை பயன்படுத்திக்குவாங்க. ராமர் கோயிலுக்கு வாங்க, இங்க வாங்கன்னு பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. வெளியே அரசியலுக்கு அவர் வரமாட்டேன்னாரு. அது புத்திசாலித்தனமான முடிவு. வந்திருந்தா அவ அவர் வந்து உண்மையிலே இப்ப இருக்க ஒரு நல்ல பேர் அவருக்கு இருந்திருக்காது. ஒரு பரிதாபமான தோல்வியை சந்திச்சிருப்பாரு. அதை முன்கூட்டியே உணர்ந்துதான் நாம என்னைக்குமே கீர்த்தியோட தான் இருக்கணும், கடைசி வரையும் புகழோடு இருக்கணும், வேணாம் அப்படின்ட்டு அவர் விலகிட்டார். இப்ப rajini இல்லைன்னொன்னே விஜயை வந்து இன்னொரு பத்திரிகையை வந்து டெவலப் பண்ணி விட்டு பண்றாங்க. ஸோ இப்படி யோசித்து பாருங்களேன், அந்த பத்திரிகை அன்னைக்கு கொடுக்கும்போது எப்படி இருந்திருக்கும், அப்பா rajini கிளப்பிடுவாருன்னு. இப்ப அந்த பத்திரிகை அந்த முன்னட்டையை பாருங்க, காமெடியா இல்லை. இப்ப அந்த முன்னட்டையை எடுத்து பாருங்களேன், இப்ப நான் கூட காமிக்கிறேன் அந்த அட்டையை பாருங்க. இப்ப அது காமெடியா இல்லை. நாலு வருஷத்துக்கு முன்னாடி rajiniயை பார்த்து தமிழ்நாட்டில் உள்ள கட்சிகள்லாம் பயந்துருச்சுன்னு சொல்றாங்க. இப்ப என்ன நிலவரம்? இப்ப அதே மாதிரிதான் விஜய்னால பயப்படுறாங்க, திமுக பயப்படுறாங்க, thirumavalavan இங்க வந்துருவாரு. இது எல்லாமே இவங்களுடைய ஆசை, இவங்களுடைய அஜெண்டா. thirumavalavan ஒரு வார்த்தை சொன்னார், செயல் திட்டம் அப்படின்னார். இவர்களுடைய செயல் திட்டத்தின் அடிப்படையில் திருமாவை பிரிக்கணும், திருமாவை அசிங்கப்படுத்தணும். ஏன்னா ரெண்டு சீட்டுக்கு அங்க இருக்க புரியா, ஏய் உன அவ்வளவுதானா, தமிழ்நாடு முழுக்க கட்சி இருக்கு, அவ்வளவுதானா, கொத்தடிமையா, இப்படியே கேட்டு கேட்டு அசிங்கப்படுத்துறது, அவமானப்படுத்துறது. வா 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 கிட்டி, வா வா கிட்டி நல்லா இருக்கு வா அப்படின்னு கூப்பிடுற தன்மையை தான் இவர்கள் செய்கிறார்கள். இது இரண்டுமே டெல்லி லாபி அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அதனாலதான் நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த அந்த துக்குளக்கட்டையை உங்களுக்கு நான் காமிக்கிறேன், இப்படிதான் போட்டு. இன்னைக்கு விகடன் வந்து vijay வந்து அப்படி stalin ஐ முறிக்கிடுவாருன்னு விகடன் பத்திரிகையில போட்ட மாதிரி ஒரு இது விகடன்ல வந்திருக்கோ வரலையோ, ஆனா விகடன் பத்திரிகை விஜயை முன்னெடுத்து பண்றாங்கங்கனால அதையும் நம்ம பண்ணணும். இரண்டுமே பத்திரிகைகள், இரண்டுடைய நோக்கமும் ஒன்று, ஆட்டுவிப்பவர்கள் டெல்லி. டெல்லியோட அஜெண்டா மாநில கட்சிகளை முடக்கணும், மாநில கட்சிகளை வந்து ஒண்ணு இல்லாம பண்ணணுங்கிறது தான் டெல்லியினுடைய லாபி. அதற்காகத்தான் இவர்கள் திட்டமிட்டு இந்த மாதிரியான விஷயங்களை வந்து இவங்க பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. திமுகவை முடக்கணும், மேற்கு வங்கத்துல மம்தாவை காலி பண்ணணும், அதற்கான ஒரு அஜெண்டா தான் இடி, சிபிஐ, vijay, இவ் இவங்க எல்லாருமே டெல்லியினுடைய ஒவ்வொரு விதமான பிரான்ச் இவங்க டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கணும் மாநில கட்சிகளை. ஏன்னா இவர்களால் மக்கள் செல்வாக்கு பெற்று நேரடியாக வர முடியாது. பாஜகவால் நேரடியாக அவங்களுடைய மதவாதத்தை பேசிக்கிட்டு, பள்ளிவாசல் இடிப்போன்னு சொல்லிக்கிட்டு, மசூதி இடிப்போன்னு பேசிட்டு, காமன் சிவில் சட்டம் இதெல்லாம் பேசி தமிழ்நாட்டில் அவங்களால ஓட்டே வாங்க முடியாது. அதனால் தங்களுடைய கொள்கை பேசாத vijay, விஜய்க்கு ஒரு மதச்சார்பற்ற முகம் இருக்கு, விஜயே ஒரு கிறிஸ்டின், இப்படி என்ன வேணாலும் குழப்பிக்கலாம். நீங்க இப்படி கேட்டீங்கன்னா விஜயே கிறிஸ்டின் தானே, விஜயே ஒரு அவர் அப்படி பேச மாட்டாரு, அவர் தான் bjp எதிர்க்கிறாரு, அதனால வேற ஒரு ஃபேஸை வச்சு வச்சு அந்த ஓட்டை வந்து உடைப்பது அப்படிங்கிற வேலையை தான் பண்றாங்க. ஏன்னா தலித் ஓட்டு நேரடியாக அவங்களுக்கு கிடைக்காது, முஸ்லீம் ஓட்டு நேரடியாக கிடைக்காது, தமிழ் உணர்வாளர்கள் வாக்குகளும் கிடைக்காது. அப்ப இதையெல்லாம் பாஜக இருந்தா கிடைக்காது. அதனால பாஜகவை எதிர்க்கிற மாதிரி இவர்களே ஒரு அமைப்பை, ஒரு கட்சியை, ஒரு நடிகரை உருவாக்கி அவர்கள் மூலமா அந்த ஓட்டை வாங்குவது. vijay ஜெயிக்கணுங்கிறது விஜய்க்கு நோக்கம் கிடையாது, பாஜகவுக்கும் நோக்கம் கிடையாது. ஆனா இருக்கிற வலிமையாக இருக்கக்கூடிய திமுக கூட்டணியை உடைக்கணுங்கிறத தவிர்த்து வேற ஒன்றும் கிடையாது. நான் என்ன சொல்றேன், ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறீங்க, நீ திமுகவை திட்டுங்க, அதிமுகவை திட்டுங்க, அது உங்கள் உரிமை, யார் வேணாலும் கட்சியை ஆரம்பிக்கலாம். thirumavalavan ஐ என் கூட சேர்க்கணுங்கிறது ஒரு லட்சியமா?
ஒரு கட்சி ஆரம்பிச்சு எதுக்கு கட்சி ஆரம்பிச்சிருக்கேன்னா விடுதலை சிறுத்தைகளுடன் கூட்டணி சேரணுங்கிறதுக்காக நான் கட்சி ஆரம்பி, அதுக்கு நீங்க விடுதலை சிறுத்தைகளே சேர்ந்துருங்களேன். தவெக தொண்டர்கள் நேரடியாக விடுதலை சிறுத்தைகளை சேர்ந்துருங்க. thirumavalavan மீது அவ்வளவு பாசம்னா, ஏன்னா விஜயை விட அதிகமான அரசியல் அனுபவம் உடையவர், அரசியல் முதிர்ச்சி உடையவர், பெரியார் அம்பேத்கர் சிந்தனைகளை கசடர கற்றவர். அம்பேத்கர் உங்களுக்கு பிடிக்கும், thirumavalavan பிடிக்கும்னா விடுதலை சிறுத்தைகளே சேர்ந்துடலாம்ல. நீங்க எதுக்குங்க தனியா ஒரு கட்சி ஆரம்பிச்சு விடுதலை சிறுத்தைகளோட கூட்டணி வைக்கிறதுக்கு அவ்வளவு பிடிக்கும்னா thirumavalavan ஓடய நீங்க போய் சேர்ந்துடலாமே. இது ஒரு லட்சியமா? அதான் ரவிக்குமார் பதிலடி கொடுத்திருக்காரு. உன் நோக்கம் உனக்கு தன்னம்பிக்கை இருந்தா நீ கட்சி ஆரம்பிச்சு நீ முதலமைச்சராக பாரு, அதுன்னு விடுதலை சிறுத்தைகளை திமுகல இருந்து பிரிக்கணுங்கிறதுக்காண்டியே ஒரு கட்சியா அப்படின்னு கடுமையான விமர்சனத்துடன் ரவிக்குமார் பேசியது கூட நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த கார்டு கூட இருக்கு. அவர் கூட கடுமையான விமர்சனங்களை வந்து முன் வச்சிருக்கிறார். ஸோ இவங்களோட நோக்கம் வந்து இதுதான், இதை தவிர்த்து வேற ஒன்றும் கிடையாது. அது மட்டும் இல்லை, எம்ஜிஆரே அந்த காலத்துல சொல்லுவாங்க ஒட்டு காங்கிரஸ், அதை காங்கிரஸ் திட்டமிட்டு உருவாக்குனாங்க. இந்திரா காந்தி திட்டமிட்டு எம்ஜிஆருக்கு இன்கம் டேக்ஸ் அனுப்பி மிரட்டி கட்சி ஆரம்பிக்க வச்சாங்கன்னு. ஆனா அந்த திட்டத்துல தேசிய கட்சி தோத்துருச்சு காங்கிரஸ். ஏன் தெரியுமா? திமுகவுக்கு எதிரான ஓட்டை பிரிப்பாங்கன்னு பார்த்தாங்க. ஆனா அவர் காங்கிரஸ் ஓட்டை தான் பிரிச்சிட்டாரு எம்ஜிஆர். கோயம்புத்தூர் சைடு இருந்த காங்கிரஸ் ஓட்டு, மதுரை சைடு, திருநெல்வேலி சைடு இருந்த காங்கிரஸ் ஓட்டை தான் பிரிச்சு அதிமுகன்னு வளர்ந்துச்சு. சொல்லி திமுக ஓட்டை பெரிய அளவில் பிரிக்கல. திமுக திமுக ஸ்ட்ராங்கா இருந்த தஞ்சாவூர் டெல்டா பகுதி, வட தமிழகம், சென்னை இந்த பகுதியில் திமுக அதிமுகவை பெருசா வளர்க்க முடியல. ஆனா சவுத் சைடு மதுரை, திருநெல்வேலி அந்த சைடு ராம்நாடு, சிவகங்கை அதிமுக வளர்ந்துச்சு. அதெல்லாம் அதற்கு முன்பு யாருடைய பகுதி? காங்கிரசின் பகுதி, மேற்கு மண்டலம். அதுவும் காங்கிரஸ், ஸ்தாபன காங்கிரஸ், சுதந்திரா கட்சி, பண்ணையார் கட்சி, அந்த மாதிரியான பெல்ட் கா கோயம்புத்தூர் ஏரியா, அங்கேயும் எம்ஜிஆர் கட்சி வளர்ந்துச்சு. ஸோ திராவிடத்தை அழிக்கணும் அப்படின்னு நினைத்த காங்கிரஸ் கட்சிக்கு மிகப்பெரிய பின்னடைவாக எம்ஜிஆர் வந்து விட்டார். காங்கிரசின் ஓட்டை தான் பிரிச்சார். பிற்காலத்தில் கலைஞரே சொன்னார், பரவாயில்ல எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சு ஸ்தாபன காங்கிரஸ், பிரஜா சோசலிஸ்ட், ஜனசங்கம் இந்த மைண்ட் செட் உடையவங்களையெல்லாம் தனக்கு கட்சியில எடுத்துக்கிட்டாரு. எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கலாம், ஏற்கனவே ஒரு இந்துத்துவ மனநிலை, வலதுசாரி மனநிலை, திராவிட எதிர்ப்பு மனநிலை கொண்டவங்களாம் அந்த பக்கம் போயிருக்க வாய்ப்பு இருக்கு. அது எம்ஜிஆருங்கிற ஒரு திரை கவர்ச்சி உள்ள இழுத்து எப்படியோ அண்ணா திராவிடங்கிற பேரை பேச வச்சிருச்சு. அந்த விதத்துல எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சது கூட திராவிடத்தின் வெற்றி என்று கலைஞரே பதிவு செய்திருக்கிறார். அப்ப அந்த மாதிரி எம்ஜிஆரை வச்சு இவங்க உடைக்கணும்னு பார்த்தாங்க. கடைசியில் அது தேசியத்துக்கு தான் ஆப்பா, தேசிய கட்சிகளுக்கு தான் மிகப்பெரிய ஆப்பா அமைஞ்சிருச்சு. அப்புறம் rajini யை வச்சு ஆரம்பிக்கலாம்னு பார்த்தாங்க. rajini தப்பிச்சுக்கிட்டாரு, அப்பா ஆளை விடுங்கப்பா, என் ஒரு துளி வியர்வைக்கு ஒரு பவுன் தங்க காசு கொடுத்தது தமிழ் அல்லவா அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாரு. இப்போ விஜயை வச்சிருக்கிறாங்க. விஜய் பாவம் போல ஒவ்வொரு மேடையில உட்கார்ந்துருக்காரு கொடுத்த ஸ்கிரிப்டுக்கு அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறது வேடிக்கை பார்க்குறாங்க. ஆனால் இந்த முயற்சி என்பது திராவிடத்தின் மீது ஏதாவது ஒரு கல் எறியணும். பெரியார் காலத்துல இருந்து நடக்குது. பெரியார்ல இருந்து அண்ணா பிரிஞ்ச உடனே கல்கி சந்தோஷப்பட்டாங்க. கல்கி Krishnamurthy very good very good, Annadurai நல்ல காரியம் பண்ணாரு, ஈவேரா ஒரு பார்ப்பன துவேசி, அவர்கிட்ட இருந்து வந்துருங்கன்னாரு. ஆனா அறிஞர் அண்ணா பெரியாரின் கனவை நிறைவேற்றும் வகையில் தான் ஆட்சி அமைத்து கொடுத்து இன்னைக்கு வரையும் பாதை போட்டு தந்திருக்கிறாரு. ஸோ ஒவ்வொருத்தரும் பிரியும் போது இவங்க சந்தோஷப்பட்டிருக்காங்க திராவிட கட்சி. ஆனா ஒவ்வொரு முறை திராவிட கட்சி உடைஞ்சாலும் திராவிடங்கிற கோட்பாடு வலுவாதான் இருந்திருக்கு. புது புது நடிகர்களை உருவாக்கும் போதும் அந்த நடிகர்கள் பின்வாங்கி ஓடியதை தான் பார்த்துருக்குறோம். யாருமே இவர்கள் தமிழ்நாட்டினுடைய அடிப்படை கட்டுமானத்தின் மீது ஒண்ணுமே பண்ண முடியல. அது எப்படியாவது இந்த சமூக நீதி கட்டுமானத்தை உடைச்சிடணுங்கிறதுக்காக இப்போ அவர்கள் உருவாக்கி இருக்கக்கூடிய ஒரு பொம்மை, ஒரு கற்பிதம் தான் vijay. இது எவ்வளவு நாள் ஓடுதுங்கிறத நீங்க பொறுத்திருந்து பாருங்க. எவ்வளவு நாள் வேணாலும் ஓடட்டும். ஆனா இது எதனுடைய தொடர்ச்சி, இது டெல்லியினுடைய லாபி, டெல்லி சதி என்பதை மட்டும் தயவு செய்து நீங்க புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த ஒப்பீட்டு வரலாற்று காணொலியை உங்களுக்கு நான் போடுறேன். இது போன்ற அரசியல், பொருளாதாரம், சமூகம், சினிமா போன்ற பல்வேறு காணொலிகள் உங்களை வந்து சேரணும்னா ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தான். நன்றி.